தொழிலதிபர் ஜாக்மாவின் 10 ஊக்கமளிக்கும் பொன்மொழிகள். உலகின் மிகப்பெரிய தொழில் முனைவோரில் ஒருவராக கருதப்படும் Jackma Alibaba வின் நிறுவனர். அவரது வாழ்க்கை பயணம், வெற்றி கதைகள் இளைஞர்கள் முதல் அனுபவம் வாய்ந்த தொழில் முனைவோர் வரை பலருக்கு உத்வேகம் அளித்துள்ளன. அவரது பேச்சுகள் எளிமையான சொற்களில் ஆழமான பொருளைத் தருவதால் உலகெங்கிலும் உள்ள மக்களை ஈர்க்கின்றன. இந்த பதிவில் ஜாக்மாவின் 10 motivation வரிகளை பார்க்கலாம். The future belongs to those who believe in the beauty of their dreams. கனவுகளின் அழகை நம்புபவர்களுக்கு தான் எதிர்காலம் சொந்தம். If you don't give up, you still have a chance. நீங்கள் கைவிடாவிட்டால் உங்களுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. Today is so special because yesterday is history, tomorrow is mystery, but today is a gift. That's why it's called the present. இன்று மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் நேற்று வரலாறு, நாளை மர்மம், ஆனால் இன்று ஒரு பரிசு. அதனால தான் இதை இன்றைய நாள் என்று அழைக்கிறோம். If you want to change the world, you have to be different. உலகை மாற்ற விரும்பினால் நீங்கள் வித்தியாசமாக இருக்க வேண்டும். The biggest room in the world is the room for improvement. உலகிலே மிகப்பெரிய அறை முன்னேற்றத்திற்கான அறைதான். If you look for results, you will never change. If you look for change, you will find results. நீங்கள் முடிவுகளை தேடினால் நீங்கள் ஒருபோதும் மாற மாட்டீர்கள். நீங்கள் மாற்றத்தை தேடினால் நீங்கள் முடிவுகளை காண்பீர்கள். It's not about ideas. It's about making ideas happen. அது யோசனைகள் பற்றியது அல்ல. அது யோசனைகளை நடைமுறைப்படுத்துவது பற்றியது. The only person you are destined to become is the person you decide to be. நீங்கள் ஆக வேண்டிய ஒரே நபர் நீங்கள் ஆக முடிவு செய்யும் நபர்தான். The customer is not always right, but the customer is always the customer. வாடிக்கையாளர் எப்போதும் சரியாக இருக்க மாட்டார். ஆனால் வாடிக்கையாளர் எப்போதும் வாடிக்கையாளர்தான். If you have a dream, you've got to grab it and never let go. உங்களுக்கு ஒரு கனவு இருந்தால் அதை பிடித்துக்கொண்டு ஒருபோதும் விடக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.